பஞ்சகாலத்தில் உணவுக்காக வேண்டி திருடுபவனுக்கு கைவெட்டு இல்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் ஒரு ஆண்டு பஞ்சம் பீடிக்கப்பட்ட ஆண்டாய் அறிவிக்கப்பட்ட போது அந்த ஆண்டில் உணவுக்காக திருடியவர்கள் கொண்டு வந்து முன்னிறுத்தப்பட்ட போது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லா கத்அ ஃபீ ஆமி சனா, வறுமையின் வருஷத்தில் திருடியவர்களுக்கு தண்டனை இல்லை என்று அறிவித்தார்கள். எல்லா திருட்டுக்கும் தண்டனை இல்லை. நம்மிடம் உரிமை உள்ளவர்கள் திருடினாலும் அதிலே சில விதிவிலக்குகள் உண்டு. ஒரு உதாரணம், மகனிடம் தந்தை எடுத்து விட்டார், அது திருட்டுமல்ல, அதற்கு தண்டனையும் இல்லை. காரணம், மகன் தந்தைக்கு கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவன். ஒரு நபிமொழி இப்படி வருகிறது, அந்தவ மாலுக லி அபீக, நீயும் உன் காசும் உன் தந்தைக்கு சொந்தம். இது நபிகளாரின் வார்த்தை. பொருளாதாரத்தை வேகமாக தேடுகிற உலகத்தில் பயணிப்பவர்களுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலே காசிலே கணக்கு பார்க்கிற உலகத்திற்கு இந்த ஹதீஸ் உரத்து சொல்ல வேண்டும். நீயும் உன் தந்தைக்கு சொந்தம், உன்னுடைய காசு பணங்களும் உன் தந்தைக்கு சொந்தம். எனவே கைவெட்டு குறித்த திருட்டினுடைய சட்டங்களின் வரிசையில் மகனிடமிருந்து தந்தை தெரியாமல் எடுத்தாலும் எடுத்ததற்கு தண்டனை கிடையாது. அதுபோலத்தான் செலவுக்கு பணம் தராத கணவனிடமிருந்து மனைவி எடுத்தாலும் தண்டனை இல்லை. நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமாய் ஹிந்தா என்ற பெண்மணி நபிகளாரிடத்தில் வந்து சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதரே, என் கணவர் அபூ சுஃபியான் காசு தருவதில்லை, கொஞ்சம் கஞ்சத்தனமானவர், சிக்கனமானவராக இருக்கலாம், கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாதல்லவா. அவர் ரஜுலுன் ஷஹீஹுன், அவர் கஞ்சத்தனமாக இருக்கிறார், எனக்கு காசு தருவதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிந்தா வழியாக உலகத்தின் பெண்களுக்கெல்லாம் சொல்லி தந்தார்கள், ஹுதி மா யக்ஃபீகி வ வலதகி பில் மஅரூஃப், உனக்கும் உன் குழந்தைக்கும் தேவையான அளவு நியாயமான பணத்தை உன் கணவரின் பாக்கெட்ல இருந்து நீ எடுத்துக்கலாம். தெரியாமல் மனைவி குடும்பத்தினுடைய நியாயமான செலவுக்காக வேண்டி கணவனின் பாக்கெட்டிலே கை வைத்தால் அது திருட்டு வகையிலே வராது. எனவே தந்தை போன்றவர்கள், கணவன் மனைவி போன்றவர்கள், நமக்கு யாரிடமெல்லாம் உரிமை இருக்கிறதோ அவர்கள் கை வைக்கிற போது அவைகள் தண்டனை சட்டத்திலே வராது. ஒரு காலத்தில் உணவுக்காக திருடினார்கள், ரொட்டிக்காக திருடினார்கள், துண்டு தலையணை போன்றவைகளை எல்லாம் திருடினார்கள்.
படிப்பதற்கு சில நிகழ்ச்சிகள் அதிர்ச்சியாக இருக்கிறது. கபரு குழியை தோண்டி கஃன் துணியை திருடினார்கள். அது ஒரு காலம். அந்த கஃன் துணியை கொண்டு போய் கடைவீதியிலே கொடுத்தால் ஒரு நாளைய ரொட்டி செலவு மிச்சம் என்ற அடிப்படையில் கஃன் துணியை திருடியவர்கள் உண்டு. அரபியினுடைய அகராதியில் திருடன் என்பதற்கு ஒரு வார்த்தை இருக்கிறது. சாரிக் என்பது பொருள், திருடன் என்று பொருள். அதே அரபியிலே நப்பாஷ் என்ற ஒரு தனி வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை அகராதியிலே வைத்ததே எதற்கு தெரியுமா? கபரு குழியிலே திருடுபவன் என்று அதற்கு பொருள். கபரிலே கஃன் துணியை திருடியவனுக்கு தனியாக ஒரு வார்த்தை அவர்களுடைய புழக்கத்தில் பயன்பாட்டில் இருந்ததை வைத்து தெரிகிறது. அப்படியெல்லாம் கூட பல நூதன திருட்டுகள் நடைபெற்றிருக்கிறது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டால் கைவெட்டு தண்டனையை அமல்படுத்தி விடுவார்கள். யார் என்று பார்க்க மாட்டார்கள். மக்காவினுடைய புகழ் பெற்ற ஒரு குடும்பம் மஹ்சூம் குடும்பம் என்று பெயர். ரொம்ப முக்கியமான விஐபிகள் எல்லாம் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். முஸ்லிம்களிலும் சரி காபிர்களும் சரி. அல்லாஹுவின் எதிரியாய் அண்ணலாரின் எதிரியாய் பிரபலமாக அறியப்பட்ட அபூஜஹல் அந்த குடும்பத்தை சார்ந்தவர். அந்த குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒரு பெண் திருடி விட்டதற்காக வேண்டி கைவெட்டு கொடுத்து விட்டால் பெரும் பிரச்சனையாகிவிடும் மதீனாவில். எனவே நபிகளாரிடம் சிபாரிசு செய்யலாம் என்று முடிவெடுத்து, யார் நபிகளாருக்கு நெருக்கமானவர்களோ அவரை அனுப்பி சிபாரிசு செய்ய வைக்கலாம் என்றும் முடிவு செய்து, கடைசியாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மடியிலே வளர்ந்த ரசூலுல்லாஹுவின் பிரியத்திற்குரிய உசாமாவை அனுப்பி வைக்கலாம் என்று முடிவெடுத்து, உசாமா நீ போய் சொல், மஹ்சூம் கோத்திரம் இந்த ஊரினுடைய ஆக முக்கியமான குடும்பம், அந்த குடும்பத்தில் இப்படி ஒரு தண்டனை நிறைவேற்றப்பட்டால் அது muslim சமுதாயத்திற்கு எதிர்வலைகளை உண்டாக்கும், எனவே சிபாரிசு செய் என்று சொன்ன போது அரைமனதோடு அவரும் வந்தார். அந்த பெண் திருடி விட்டது, கைவெட்டாமல் கொஞ்சம் தவிர்க்கலாமே என்று கொஞ்சம் லேசாக தன் சிபாரிசை தொடங்கிய போது கன்னம் சிவந்து கோபப்பட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அநேகமாய் ஒட்டுமொத்தமாக ரசூலின் வாழ்க்கையில் சின்னஞ்சிறிய வயதை உடைய உசாமாவிடமிருந்து நபிகளார் அதற்கு முன்பும் பின்பும் எப்போதும் அப்படி கோபப்பட்டதில்லை. அப்படி ஒரு கோபம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்தஷ்ஃபஉ ஃபீ ஹத்தின் மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய தண்டனை சட்டங்களில் ஒரு சட்டத்திற்கு நீ சிபாரிசு செய்ய வந்திருக்கிறாயா என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்னமா ஹலக மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னாலே இருந்தவர்கள் அழிந்து போனது ஏன் தெரியுமா? இதா சரக ஃபீஹிமு ஷரீஃபு தரக்கூஹு, உயர்ந்த குலத்தை சார்ந்தவன் அல்லது முக்கியமான ஆளு யாராவது திருடி விட்டால் விட்டு விடுவார்கள். வைதா சரக ஃபீஹிமுல் தஈஃபு, யாராவது பலவீனமானவன் திருடிவிட்டால் அகாமு அலைஹில் ஹத், அவனுக்கு மட்டும் தண்டனை கொடுப்பார்கள்.
திருடனவன் விஐபியா இருந்தா தப்பிச்சு கொள்ளலாம், திருடியவன் அன்றாடங்காட்சியாக இருந்தால் அவன் கைவெட்டப்படும் என்பதை போன்று இருந்ததனால் தான் முன்னாலே உள்ளவர்களெல்லாம் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு வரையும் உலகத்தினுடைய வரலாறு பொன்னெழுத்துக்களால் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வாசகத்தை நபிகள் நாயகம் அப்போதுதான் உசாமாவிடம் சொன்னார்கள். லவ் சரகத் ஃபாத்திமத்து பின்து முஹம்மதின் லகதஅது யதஹா, எனது மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டுவேன் என்கிற ஆக உயர்ந்த நீதியின் வலுவா சின்னமாக திகழும் அந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் சொன்னார்கள்.